வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது கோபிக்கு உதவி செய்யும் வகையில் பாக்கியா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து காப்பாற்றி விட்டார். இதனால கோபி மனதில் ஒரு மாற்றம் ஏற்படும் அளவுக்கு பாக்கியா மீது கரிசனம் வந்துவிட்டது. உடனே இதுதான் சான்ஸ் என்று ஈஸ்வரியும் கோபி மனதை மாற்றும் அளவுக்கு பேசி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய்விட்டார். ஆனால் கோபியை நம்பி ராதிகா ஏமாந்து போய் நிற்கிறார். இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில உடம்பு சரியானது நம்முடன் வந்து விடுவார் என்று நினைக்கிறார். இதற்கிடையில பாக்கியா வீட்டில் இருக்கும் கோபி இனி எந்த காரணத்தை கொண்டும் பாக்கியாவுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது என்று நினைக்கிறார். இந்த சமயத்துல பாக்கியாவின் ஹோட்டல்ல ஒரு கல்யாண ஆர்டர் வருகிறது. அதை எப்படி பண்ணலாம் என்று வீட்டில் இருப்பவர்களிடம் பாக்கியா டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். இதை கேட்ட கோபி இந்த விஷயத்துக்கு ஐடியா கொடுக்கும் விதமாக தேவையில்லாமல் மூக்கை நுழைத்து பாக்கியாவுடன் நல்ல பெயர் சம்பாதிக்க முயற்சி எடுக்கிறார். அடுத்ததாக பாக்கியா நடைப்பயிற்சி போய்கொண்டிருக்கும் பொழுது அதே இடத்துக்கு கோபியும் வருகிறார். அப்பொழுது பாக்கியாவிடம் கோபி மனம் விட்டு பேசுகிறார். இதை தூரத்திலிருந்து பார்த்த ராதிகா மனசு நொந்து போய் எதுவும் பேசாமல் வீட்டுக்கு திரும்பி போய் விடுகிறார். கோபி பாக்கியாவிடம் சொல்வது என்னவென்றால், நீ இவ்வளவு திறமைசாலியாகவும் அறிவாளியாகவும் இருப்பாய் என்று நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் உன்னை விட்டு நான் போயிருக்கவே மாட்டேன். நான் தப்பு பண்ணிட்டேன் பாக்கியா என்று சொல்லி பாக்கியா பின்னாடி அலையும் அளவுக்கு கோபி ஒரு புது ட்ராக்கை கொண்டு வருகிறார். இதை கேட்ட பாக்கியா, இதோடு உங்க பேச்சு நிப்பாட்டிக்கோங்க, தேவையில்லாம உங்களையே நான் காப்பாற்றணும் என்று யோசிக்கும்படி வச்சிடாதீங்கன்னு சொல்லி போய்விட்டார். இதனை அடுத்து கோபியை பார்ப்பதற்கு பாக்கியா வீட்டுக்கு ராதிகா வருகிறார். அப்படி கோபி ராதிகாவிடம் பேசும் பொழுது, நான் பாக்கியாவை பழிவாங்க வேண்டும் என்று ஹோட்டலில் கலப்படத்தை உண்டாக்கியது மிகப்பெரிய தப்பு, நான் பாக்கியாவை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று பாக்கியாவை பற்றி புராணமாக பேசி ராதிகா தன்னுடைய மனைவி என்பதை மறந்து முதல் மனைவியை தேடும் அளவுக்கு கோபி அலைய ஆரம்பித்து விட்டார். பாவம், இதுல இரண்டு பேரும் மாட்டிக்கொண்டு முழிப்பது போல கோபியிடம் சிக்கிக்கொண்டு ராதிகா மற்றும் பாக்கியா தவிக்கிறார்கள். பாக்கியா பிடிக்காமல் ராதிகா பின்னாடி போன கோபி தற்போது ராதிகாவை விட பாக்கியா தான் பெஸ்ட் என்று சொல்லி பாக்கியாவுடன் வாழ ஆசைப்படுகிறார். ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.